தாவீது கர்த்தருடைய கிருபையை நம்பி வாழ்ந்த ஒரு மனிதன். 52வது சங்கீதத்தின் 8வது வசனத்தை படிக்கும்போது இப்படி சொல்கிறார், படிங்க. நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். தாவீது எதை நம்புகிறான்? தேவனுடைய கிருபையை. தேவனுடைய கிருபையை நம்புகிறவர்கள் கர்த்தருடைய ஆலயத்தில் எப்படி இருப்பாங்க? பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருப்பார்கள். அவர் கிருபையை நம்புவதற்கும் அவர் ஆலயத்தில் செழிப்பாய் இருப்பதற்கும் தொடர்பு இருக்கிறது. தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் எப்பொழுதும் நான் நம்பியிருக்கிறேன். 5வது சங்கீதம் 7வது வசனம் படிங்க.
நானோ உமது மிகுந்த கிருபையினாலே
நானும் பாருங்க, தாவீது சொல்கிறார், மிகுந்த கிருபையினால
உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து
உமது ஆலயத்திற்குள் பிரவேசித்து
உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேராய் பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன்.
பணிந்து கொள்ளுவேன். மிகுந்த கிருபையோடு உம்முடைய ஆலயத்தில் பிரவேசிப்பேன். அப்ப கிருபைக்கும் ஆலயத்திற்கும் ரொம்ப ஒரு தொடர்பு இருக்கு. ஆமென். கிருபைக்கும் நம்முடைய நல்ல வாழ்க்கைக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு. 48வது சங்கீதம் 9வது வசனம் படிங்க. 1-2 வசனங்களை மட்டும் படித்து விட்டு, தேவனே உம்முடைய ஆலயத்தின் நடுவிலே
தேவனே, உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
தேவனே.
ஆலயத்தின் நடுவில் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்? பரலோகத்தை பத்தியா? நரகத்தை பத்தியா? வெள்ளை குதிரை, பச்சை குதிரை, கருப்பு குதிரை, சிவப்பு குதிரை. ஆலயத்தின் நடுவில் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்? கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நான் சொல்றேன், வேற எதை சிந்தித்தாலும் செழிப்பான வாழ்வில்லை. கிருபையை சிந்திக்க சிந்திக்க சிந்திக்க, அதை பேச பேச பேச, கிருபையை பற்றி கேட்க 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 எல்லாமே வேற லெவல்ல மாறுது. ஆமீன். இன்னைக்கு ஒருவேளை வாழ்க்கை வனாந்திரம் போல் இருக்கலாம். நான் சொல்றேன், கிருபையை பற்றி நீங்க கேட்கிறீங்க, கிருபையால் போதிக்கப்படுகிறீங்க, கிருபையின் சுவிசேஷம் உங்களுக்கு போதிக்கப்படுகிறது. வனாந்திரம் வயல் வழியாய் மாறித்தான் ஆக வேண்டும். ஆமென். நம்முடைய திறமையில் அல்ல, அவருடைய கிருபையினால், அவருடைய கிருபையினால் எல்லாம் சாத்தியப்படுகிறது.
Yeah.